அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Rose lifestyle channel. இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கடலெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். க எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உடச்ச உளுந்து ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம், ஜீரகத்தூள் இல்லைன்னா அரை டீஸ்பூன் ஜீரகம், பச்சைக்கடலை பருப்பு ஒரு டீஸ்பூன். எல்லாம் பொன்னிறமாக வறுபட்டதுக்கப்புறம் வரமிளகாய் ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். இந்த சாம்பார் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக வச்சிடலாம். மிளகாய் வறுபட்டுருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனேயும் சின்ன வெங்காயம் போட்டால் அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி பொடியாக அரிஞ்சு வெங்காயம் போட்டுக்கலாம். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோடனையும் சாப்பிட ஒன்றுமே இல்லையே, மாவு மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த சாம்பார் வச்சிடலாம். டக்குன்னு வச்சிடலாம். உடனே பருப்பு வேகிறதுக்குள்ளே இந்த சாம்பார் தாளிச்சு விட்டு ரெடி பண்ணிடலாம். சைடில் பருப்பு வேக போட்டு எடுத்து வச்சேன், அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினா போதும். சோம்புத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். தக்காளி இப்போ ஊற்றிக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி விட்டு ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த வெங்காயம் தான் இதை உரித்து போட்டுக்கலாம். இது சாம்பாருக்கு பத்தாது, அதனால தான் பல்லாரி வெங்காயம் போட்டேன். ஃபுல்லாக சின்ன வெங்காயத்துலேயே வச்சா சூப்பராக இருக்கும். இன்னும் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. சாம்பார் பொடி வீட்டிலையே வறுத்து அரைச்ச சாம்பார் பொடி இது. ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால் நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் சாம்பார் தூள். இந்த சாம்பார் பொடி ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குக்கரில் வச்ச பருப்பு ரெண்டு விசில் வந்துருச்சு, வெந்துருச்சு, எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு பருப்புக்கும் வேகிற டைம் மாறுபடும். ஒரு சில பருப்பு ரெண்டு விசிலில் வெந்துடும், ஒரு சில பருப்பு மூணு விசிலில் வேகும். சரியாக பருப்பு வேகலைன்னா ஃபில்ட்ரு தண்ணியில் ஃபில்ட்ரு தண்ணி வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக பருப்பு வெந்துடும். இந்த அளவுக்கு பருப்பு நல்லா வெந்து மையாக இருக்கணும், அப்போ தான் சாம்பார் திக்காக இருக்கும். நல்லா பருப்பு வேகலைன்னா நீத்தாப்பில் இருக்கும் சாம்பார், தண்ணி மாதிரி. எவ்வளோ தான் கொதிக்க விட்டாலும் தண்ணி மாதிரியே தான் இருக்கும். பருப்பு ஊற்றியாச்சு. பருப்பு வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. பருப்பு வேக வைக்கும் போது பருப்பும் தண்ணிக்கும் சரியாக போச்சு. பருப்பு தண்ணி இல்லைன்னா பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம். பருப்பு வேவிக்க அரை டம்ளர் ப துவரம் பருப்பு போட்டு மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் ஊற்றி ஜீரகம் வெள்ளை பூண்டு போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி இப்போ கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பார்த்ததில் உப்பு கம்மியாக இருந்தது, தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ பெருங்காயம் பெருங்காயம் போட மறந்துட்டேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா கட்டியாக அப்படியே ஒரே இடத்துலையே இருக்கும் பெருங்காயத்தூள் கரையாமல். கொத்தமல்லி தழை க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன், அதை அரிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் சாம்பார் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை தரும். சுற்றிலையும் எல்லா பக்கமும் கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் சாம்பார், ஈஸி சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.